Guys, இப்போ நாங்கள் எல்லாரும் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம Yaeley vlogs எவ்வளோ ஃபன் என்டர்டைன்மெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி இப்போ நம்ம ஊருக்காக நாட்டுக்காக உழைச்ச ஒரு தேசிய தலைவரை பார்க்க போகிறோம். தேசிய தலைவர் நம்மளோட உலகத்துல இல்லைனாலும் நம்மளோட உயிர்ல எல்லாம் கலந்துருக்காரு. அதனால இன்னைக்கு நம்ம இதுக்காகவே மெனக்கெட்டு ராமநாதபுரத்தில் இருக்க பசும்பொன் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே நம்ம vlogs continue பண்ணலாம். ஓகேங்களா?
More moments later.
நம்ம tirunelveli யில இருந்து தேசிய தலைவர் முத்துராமலிங்கம் ஐயா பிறந்த பசும்பொன் ஊர் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். இந்த நேம் போர்டு பக்கத்துல நிறைய பேர் போட்டோ எடுத்து இன்ஸ்டால போட்டுருந்தாங்க. நாங்களுமே இன்ட்ரோ அப்புறம் போட்டோஸ்லாம் நிறைய எடுத்துட்டோம். அப்புறம் ரொம்பவே ஃபேமஸான இந்த ஆர்ச் பக்கத்துலயே
இந்த ஆர்ச்
இந்த ஆர்ச்செல்லாம் வேஸ்ட் ப்ரோ. இப்பதான் கொஞ்சம் பராமரிச்சுட்டு இருக்காங்க. நீங்க அங்க போங்க, ஐயா போட்டா ஐயாவோட சிலை இருக்கும், எல்லாம் தெளிவா இருக்கும்.
அங்க இருக்கா?
ஆமா, அங்க இருக்கும்.
எங்க
ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடி தான் வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம்.
ஒரு 200 மீட்டர் முன்னாடி தான்.
ஐயா உருவச்சிலையே இதுல இருக்கும் மேலேயே
அப்படியா?
பக்கத்துலயா?
பக்கத்துல 200 மீட்டரு.
அப்படியா?
சரி, அப்ப அங்க போவோம், அப்ப அங்க போவோம்.
அப்ப அங்க போய் ஆரம்பிச்சிருவோமா? Thanks bro.
அப்ப ரைட்டு, அப்ப அங்க வாங்க, அங்க.
உங்க பேரு?
ராமர்.
Thank you bro, thank you bro, thank you bro.
Okay bro, thank
வாங்க, அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ அந்த ஆர்ச்சி போய் பார்ப்போம்.
Okay bro.
okay bro, bye.
Okay. நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி நம்ம இந்த இன்னொரு ஆர்ச்சி கிட்ட வந்துட்டோம். உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி இந்த ஆர்ச்சில அவங்களோட சிலை எல்லாமே சூப்பரா இருக்கு பார்க்க.
ஆமாண்ணே,
பாருங்க. நீ எந்த ஊருண்ணே?
ராமு மதுரை.
மதுரை. மதுரை பாய்ஸ் பாத்தீங்களா?
நானும் மதுரைக்காரன் தான்டா.
அடிச்சு அடிச்சு நொறுக்குறாங்க.
ஆமாண்ணே, இந்த ஆர்ச் முன்னாடி அது நார்மலா தான் இருக்கு.
இது நல்லா இருக்குண்ணே.
சிஎம் வர்றதுனாலதான் தூப்சாங்கால பாத்துட்டு இருக்காங்க.
ஓஹோ,
இனிமேதான் எழுதுவாங்க, போய் எல்லா பண்ணுவாங்க.
அப்படியே கிளம்புமா?
ஓ, இன்னும் பேர் எழுதுவாங்களா அதுல?
பராமரிப்பு வேலை.
ப்ரோ? அப்ப இப்படி போனாலும் நம்ம ஊருக்கு போக முடியுமா?
நேரா போய் கோயிலே போய் விட்டுருவோம்.
அப்ப அந்த போர்டு
அதுவும் போர்டு இதுவும் போர்டு தான்.
அதுவும் போடு, ரெண்டுமே வழி.
ஆனா அது இந்த போர்டு மட்டும் இருக்குது மேல. பேக்கு இதுதான் ஃப்ரண்ட்.
அப்ப இதான் ஃப்ரெண்டு.
ஓஹோ, நல்ல வேளை நீங்க சொன்னீங்க. எல்லாம் நம்ம பேக் வழியா போயிருந்திருப்போம்.
இல்லைன்னா அங்கேயே எடுத்துட்டு அப்படியே போயிருப்போம்.
இங்கே ஆர்ச் நல்லா இருக்கும்.
சரி சரி, ஓகே. மேல எவ்வளவு தத்ரூபமா சிலை இருக்கு பாருங்களேன், ஜம்முன்னு அப்படியே இருக்குதே.
இல்ல இன்னமும் அப்படியே உள்ள போகணும். Video video video
இப்போ நம்ம வந்து எங்க நிறைய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு பசும்பொன் ஊருக்குள்ள போக போறோம்.
நம்பர் வாங்கிக்கடா.
போடலாம்.
Hi bro.
Madurai பாய்ஸ்க்கு பாய் சொல்லுங்க.
அவட இங்கிட்டு திருப்பு. மதுரைக்காரங்க பக்கம் சும்மா சொன்னாங்க.
மதுரைக்காரங்க பாசக்காரங்கன்னு சும்மாவா சொன்னாங்க?
உண்மையில கேட்டா அந்த tirunelveli மதுரைக்கு உண்டான கனெக்ஷன் இருக்கு பாருங்க.
tirunelveli Madurai Yaeley vlogs subscribe பண்ணுங்க.
கைசூரியில உள்ள வந்துட்டோம். கோயில் அந்த இருக்கு, அதான் கோயில்.
இங்க பாரு, தியான மண்டபம், அப்புறம்
தியானம் பண்ணுவோம். தெய்வீக திருமகனார்.
உள்ள என்ட்ரி கொடுப்போமா?
இல்ல இல்ல, அது கோயில்லாம் இருக்கு.
அப்படியே ஒவ்வொரு கடவுளா கும்பிட்டு உள்ள
நாங்க வந்து பிறந்த நாளைக்கு 4 நாள் 5 நாள் இப்போ இவ்வளவு கூட்டம் இருக்கு.
சரியான கூட்டம். இப்ப வந்து நிக்க முடியாது, சரியான கூட்டம் இருக்கும்.
உள்ள சுத்தி மரமா குளிச்சு சூப்பரா இருக்கு.
லைன்ல தான் நின்று போகணும். ஏன்னா வந்து சரியான கூட்டம். இன்னைக்கு வந்தனால இங்கேயே செஞ்சு முடிச்சு. 30ஆம் தேதி வந்து நாங்க அங்கதான் நின்று
3 கிலோமீட்டர் தள்ளி நிற்போம்.
அங்க ஆர்ச்ச தாண்டவே
ஆர்த்தி கிட்ட தான் நிக்கணும். இங்கே நிக்க வேண்டியிருக்கும். அங்க பாருங்க, அங்க பாருங்க,
தங்கத்துல
தங்க
பாருங்க, தலைய தங்க கவசம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. சூப்பரா இருக்கு. எவ்வளவு நாள் ஆசைங்க வரப்போகுது, நீதான் வந்திருக்கும். அது திரும்ப பிளான் போட்டு இன்னைக்கு போய் ஆகணும்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டா பிளான் போட்டு வந்துருச்சு. ஏன்னா நம்மளா உட்காந்து பிளான் பண்ணாலே வர்ற விஷயமா, இப்படி திடீர்னு ஏதாவது ஒரு பிளானா போட்டாதான் வர முடியுது.
அவுட் ஆஃப் ஃபுல்லா தங்கம்.
தங்க கவசத்தை கொடுத்து யாருமா ஜெயலலிதா.
வித்தியாசம்
ரெண்டு
இப்படிதான் இதற்குமா கேள்வி கேட்டேன்.
உள்ள போய் கேட்போம். இதை பத்தி ஃபுல்லா தெரியும்னா சொல்லுவாங்க.
இப்போ பக்கத்துல வந்து அப்படியே மூக்குல அரிக்குது ப்ரோ. ஒரு மாதிரி கூஸ்பமா இருக்கு. அங்க பாருங்க எவ்வளவு பக்கத்துல இருந்து பாக்குறேன். சூப்பரா இருக்கு.
நீங்க போட்டோ எதுவுமே எடுக்க முடியல பாத்துக்கோங்க. நல்ல போட்டோ எதுவுமே எடுக்க முடியல இன்னைக்கு.
நான் டக்குனு நீ ஐபோன் 13 கொடுத்துருக்கோம் அப்படின்னா பாக்கெட்ல வச்சுக்கிட்டான். இவன் போன ஐபோன் 13 முதல்ல இந்தியால இருந்து பேன் ஒரு 6 வருஷத்துக்கு போட்டோ எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல.
எங்க போட்டாலும்
எப்படி நம்ம ஆண்ட்ராய்ட்ல சின்ன போட்டோ எடுத்தாச்சு.
ஏழாம் படை முருகர் அப்படிதான் சொல்லுவாங்க, தெரியாதா?
இந்த இடம் எனக்கு தெரியாது.
அதுதான்
வாழ்ந்த வீடு
என்னையா சொல்றீங்க? தப்பு
ஆமா, அவரே ஒரு முருகர் தான். அவரே இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஏங்க, நானா தீவிர முருக பக்தங்க.
அவர் இறந்த அன்னைக்கு அவர் ஆசையா வளர்த்த 2 மயிலும் அது அவர் கூட இறந்து தெரியுமா?
அதான் புதுசு புதுசு வச்சுருக்காங்க.
புதுசா இல்ல.
பழசுதான் அதெல்லாம்.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் தான் படிக்கணுன்றது போல. இது அவரோட வீடோ?
ஆமா,
ஒரே நிமிஷம். இப்ப வந்து எல்லாரும் படத்துல ஹிஸ்டரியான விஷயத்தை பார்த்திருப்பீங்க. இந்த ரியல் ஹிஸ்டரிக்குள்ள போக போறோம்.
வாங்க காட்டுதான். இந்த வீடுதான் அவரு வாழ்ந்த வீடு. இங்க பாருங்க, இதெல்லாம்
அவருக்கு
அந்த காலத்தில் உள்ள சர்டிபிகேட்.
வரவேற்புகள்.
ஒரே
இங்கிலீஷ்ல வரவே
<laughs>
தேவரோட தாத்தா, தேவரோட அப்பா, தேவரோட முழு
இந்த தலையை மாதிரி.
தேவதை, அத்தை, மகள் எல்லா லைஃப்லும் சுத்தி போட்டோஸா வச்சிருக்காங்க.
கும்பிட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு.
அடுத்து என்ன பிளான் ப்ரோ?
அது இன்னும் நிறைய ஹிஸ்ட்ரிலாம் இருக்கு. உங்களுக்கு ஹிஸ்ட்ரி தான் தெரியாதுல, நான் சொல்லுதேன்.
வரலாறு.
எனக்கு எல்லாம் எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் சொல்லுதேன் உங்கள்கிட்ட. வாங்க.
ஓகே, கேட்போமா? கதை கேட்க ரெடியா ப்ரோ? இங்க வந்ததுக்கு அப்புறம் நாங்க ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அதை உங்களுக்கும் ஷேர் பண்றோம். என்ன அப்படின்னா 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி இந்த பசும்பொன் கிராமத்துல தான் வெள்ளிக்கிழமை நைட்டு நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா பிறந்திருக்காரு.
அவரோட அப்பா பேர் வந்து உக்கிரபாண்டி தேவர், அவரோட அம்மா பேர் வந்து இந்திராணி அம்மையார். அவங்களுக்கு ஒரே பையன் இவர் தான்.
ஒரே பையன் தானா?
ஆமாம், இவங்களோட அம்மா வந்து இவர் பிறந்தோன்னே இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இப்போ அவங்க வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிருது அப்போ இவருக்கு. அப்போ இவரோட அப்பா வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணியிருந்தாரு. அப்போ இவருக்கு வந்து ஒரு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் அவங்களோட பாட்டி எடுத்துகிட்டு போய் இவங்க வந்து அப்போ தாய்ப்பால் தேவைப்பட்டிருக்கு. அப்போ வந்து யாருன்னா ஒரு முஸ்லீம் பொண்ணு தான் ஒருத்தங்க இவங்களுக்கு தாய்ப்பால் கொடுத்துருக்காங்க.
ஓ, அதனால காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம்னு நான் வரும்போது இல்ல வரும்போது ஆர்ச்சில் நான் பார்த்தேன், ஆர்ச்சில் இருந்துச்சு.
அது படம், அது படம், அது புரிஞ்சா? அப்படியா?
ஆமா,
ஓ, ஒருவேளை அதான் அப்படியே வச்சிருக்காங்களோ.
ஓ, இருக்கலாம் இருக்கலாம், இருக்கலாம்.
எங்களுக்கு தெரியல, தப்பா எதுவும் நினைச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல கொஞ்சம் விரிவாக்கமா சொல்லுங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஹிட்லரை பார்த்து இந்த நம்ம பிரிட்டிஷ் நம்மளை ரூல் பண்ணிட்டு இருந்தாங்களா, அப்போ வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஹிட்லர்கிட்ட எல்லா வெப்பன்ஸ்லாம் வாங்கிட்டு ஆர்மியை உருவாக்கிட்டு அதுக்கு ஆள் வேணும்னு கேட்கப்போ இங்கே நம்ம முத்துராமலிங்க தேவர் தான் பார்க்க வந்திருக்காரு.
அடுத்து
அப்போ இவர் தான் இங்கே நம்ம அவங்க ஊரில் உள்ள ஆட்கள்லாம் அனுப்பி வச்சு ஆர்மிக்கு அனுப்பி வச்ச முதல்ல ஆரம்பிச்சதே இவர் தான்.
நம்ம முத்துராமலிங்க தேவரையா தான்.
ஆமாம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
அப்புறம் இவர் இறந்ததுக்கப்புறம் இவர் ஆசையாக வளர்த்த மயிலும் அவர் கூட இறந்துட்டு, அப்புறம் இவர் பிறந்த டேட்டும் இறந்த டேட்டும் ஒரே டேட்டு.
ஒரே டேட்டு என்ன?
இவர் மட்டும்தான் அவருக்கு மட்டும்தான்
அப்புறம் இந்த வாய்ப்பூட்டு சட்டம்னு ஒன்று நம்ம இந்தியாவில் பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்ப வந்துருந்துச்சு. அதில் மொத்தம் ரெண்டே பேர் தான் ரூல் பண்ணியிருந்தாங்க. யார் அப்படின்னா வட மாநிலத்தில் சேர்ந்த ஒருத்தர், அதுக்கப்புறம் தென்னிந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தான். அவ்வளோ போராட்டத்துலேயும் இவர் வந்து எம்எல்ஏவாகவும் இருந்திருக்காரு, எம்பியாவும் இருந்திருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ எம்எல்ஏ எம்பியா இருக்கிறதே பெரிய பாடாக இருக்குது, எவ்வளோ போராட்டங்கள் இருக்குது. அப்போ பிரிட்டிஷ்கார ஆட்சியில் இருக்கும்போது வாய்ப்பூட்டு சட்டத்தில் இருந்து எம்எல்ஏ எம்பியா இருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன்.
மாலைலாம் போடுவாங்க. மாலை போட்டு இவர் தான்.
யாருக்கு? முத்துராமலிங்க தேவரைக்கு மாலை போடுவாங்களா?
ஆமா, மாலை போட்டு எல்லாம் சாமி கும்பிடுவாங்க. ஆமா,
இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. எங்களுக்கு வந்து தேவரையா பத்தி ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
கொஞ்சம் வந்து எங்களுக்கு தெரியும், நிறைய தெரியாது.
கொஞ்சம் கொஞ்சம் தான், அதுலேயும் சில தவறுகள் இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இவ்வளோ நேரம் vlogs பார்த்ததுக்கு ரொம்பவே thank you. இதோட vlog முடிச்சிடலாம்ல?
Thank you.
Okay, இதோட எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவோட vlog-ஐ முடிச்சுக்கிறோம். Thank you, bye bye.